தமிழகத்தில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று உள்துறை அமைச்சர் amitshah மீண்டும் திட்டவட்டமாக கூறியிருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் குழப்பத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் பாஜக மற்றும் அதிமுக இணைந்து வரும் 2026 தேர்தலை சந்திப்பது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாஜகவுடன் இனி கூட்டணி அமைக்கவே மாட்டோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் முன்னணி தலைவர்களும் பொதுவெளியில் உறுதிபட தெரிவித்து வந்தனர். ஆனால் சென்னை வந்த amitshah Edappadi பழனிசாமியை அழைத்து வரச் சொல்லி கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டார். இதற்காக நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று amitshah அறிவித்தார். ஆனால் அப்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதன் பிறகு சில நாட்கள் கழித்து தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி இல்லை என்றும் அப்படி amitshah கூறவே இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி பல்டியடித்தார்.
அன்னைக்கு நடந்த பிரஸ் மீட்ல, உள்துறை அமைச்சர் பிரஸ் மீட்ல ரெண்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஒண்ணு, அதிமுக பாஜக கூட்டணி அரசுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி,
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க.
அது ஒண்ணு.
தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க.
கூட்டணி அரசு இல்லைன்றதை நம்ம
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ஆட்சி தான், அதாவது அரசுல பங்கு இல்லைன்றதை நம்ம
புரிஞ்சுங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ளே வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து பிடுங்க வேணும்.
இல்ல சார், அன்னைக்கு அவங்க சொன்னதை சொல்றேன்.
ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை.
ஆனால் சமீபத்தில் மதுரைக்கு வந்த amitshah பொதுக்கூட்ட மேடையிலேயே கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்பதை மீண்டும் தெரிவித்தார்.
एडीएमके और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे।
कोएलिशन सरकार।
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
இதற்கும் அதிமுக தலைவர்கள் எதிர்கருத்துக்களை கூறி வந்தனர். பாஜகவுடன் கூட்டணிதானே தவிர அவர்களோடு இணைந்து ஆட்சி அமைக்கும் எண்ணம் இல்லை என்று கூறி வந்தனர். இந்நிலையில் தினத்தந்தி நாளிதழுக்கு amitshah அளித்துள்ள பேட்டியில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமையும் என்று தெரிவித்திருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு முதலமைச்சர் அதிமுகவில் இருந்து வருவார் என்று amitshah கூறியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று amitshah உறுதியாக கூறாததால் இது மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவை கபலீகரம் செய்து அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் பாஜகவின் திட்டம் என்று எதிர்க்கட்சிகள் கூறி வரும் கருத்துக்கள் amitshahவின் கருத்துக்களோடு ஒத்துப்போவது கவனிக்கத்தக்கது.